வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து வடச்சித்தூர் மெயின் ரோட்டு மேலே இருக்கோங்க. அதாவது வடச்சித்தூர் பணப்பட்டி பிரிவு கிட்ட இருக்கோங்க கரெக்டாக. இங்கே வந்து நம்ம வந்து விலை குறைவான வீட்டு மனைகளை பார்க்க வந்திருக்கோங்க. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுதான் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு உள்ளே வரோங்க. இதில் இப்போ நான் நிற்கிறது வந்து ரோடுங்க. இந்த ரோடு வந்து 25 அடி ரோடுங்க. 25 அடி ரோட்லேருந்து நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா முதல் சைட்டு, ரெண்டாவது சைட்டுங்க. இது ரெண்டாவது சைட்டு. இது வந்து ரெண்டாவது சைட்டுக்கான போறக்கான கட் ரோடுங்க. இந்த கட் ரோட்ல நம்ம போக போறோங்க. பாருங்க, இதுதாங்க கட் ரோடுங்க. உங்களுக்கு வந்து இது வந்து 25 அடி ரோடுங்க. இது வந்து உங்களுக்கு 20 அடி ரோடுங்க. வாங்க நம்ம உள்ள போய் சைட்டை போய் பார்க்க போலாங்க. பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்க, வண்டி போயிட்டு இருக்கு. அதான் தார் ரோடுங்க. உங்களுக்கு தார் ரோட்ல இருந்து பார்த்தா ரெண்டாவது சைட்டு தான் இது. உங்களுக்கு ரெண்டாவது சைட்டு தாங்க. இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 5.5 சென்ட் வருதுங்க. அதாவது வடக்கு பார்த்த சைட்டுங்க. இது உங்களுக்கு 55 அடி வந்து நீளம், அதே மாதிரி 50 அடி வந்து அகலம் இருக்குதுங்க. வாங்க நம்ம போய் சைட்டு பக்கத்துல போகலாம். அந்த பென்சிங் போட்டிருக்கிறதாங்க சைட்டு கரெக்டா. வாங்க நம்ம போய் சைட்டு பக்கத்துல போய் பார்க்கலாம். உங்களுக்கு அங்க பாத்தீங்கன்னாவே தெரியும் வீடுகள்லாம் இருக்குது. இதை பாருங்க, அது பெரிய வீடு தாங்க. ஆக்சுவலி அது வீடு, அது எல்லாமே வீடு தான். சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுகள் நிறைய இருக்குதுங்க. அது ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது சைட்டுங்க கரெக்டா. பாருங்க, இதுதான் சைட்டு. பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அளவு அந்த கடைசி கல் வரைக்கும் இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அகலம் வந்து இந்த கடைசி கல் இருக்குது. அது முதல் சைட்டு, இது ரெண்டாவது சைட்டுங்க. குறைந்த விலையில மனைகளுக்கு வந்து இது ஒரு நல்ல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. உங்களுக்கு வந்து இங்க ஃபியூச்சர் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆயிட்டே வருதுங்க. பணப்பட்டி வடச்சித்தூர் இது உங்களுக்கு ஒரே ரோடு தாங்க. உங்களுக்கு வந்து இதை பத்தி உங்களுக்கு மேலும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு வந்து லோன் போயும் நம்ம வாங்கிக்கலாம். அதனால உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் நாங்கள் பண்ணித்தரோங்க. உங்களுக்கு அதை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.